எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கோரைக்கிழங்கின் மருத்துவ பயன்கள் தான். இதுக்கு அபரிவிதமான மருத்துவ குணம் இருக்குது. பல்வேறு நன்மைகளை கொண்ட கோரைக்கிழங்கு எந்த விதமான காய்ச்சலையும் போக்கும் தன்மை கொண்டதாமா. குறிப்பாக மலேரியா காய்ச்சலை குணப்படுத்தக்கூடியது, மாதவிலக்கை தூண்டக்கூடியது. இளம் தாய்மார்களுக்கு பால் சுரப்பதற்கு கோரைக்கிழங்க கிழங்க மருந்தாக பயன்படுத்துறாங்க. பூஞ்சை காளான்கள், நுண்கிருமிகளை போக்க போக்கும் வல்லமை கொண்டதுதான் இந்த கோரைக்கிழங்கு. சுருக்கத்தை போக்கி தோலுக்கு மென்மையை தருகிறது. சிறுநீரை பெருக்க பெருக்கக்கூடியதாக விளங்குது கோரைக்கிழங்கு. கோரைக்கிழங்கை பயன்படுத்தி காய்ச்சலை தணிக்கும் மருந்து தயாரிக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, கோரைக்கிழங்கு, சுக்குப்பொடி, பனங்கற்கண்டு, அவ்வளோதான். செய்முறை என்னன்னு பார்த்தோம்னா, கோரைக்கிழங்கு ஐந்து கிராம் வரை எடுத்து லேசாக நசுக்கி எடுத்துக்கணும். இதோட கால் ஸ்பூன் சுக்குப்பொடி, பனங்கற்கண்டு சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வைக்கணும். இதை வடிகட்டி குடிச்சிட்டு வந்தோம்னாக்கா காய்ச்சல் தண்ணியோ நீர்ப்பாங்கான இடங்கள்ல கோரைக்கிழங்கு எளிதாக கிடைக்கும். இது தைலங்கள்ல மணத்துக்காக சேர்க்கப்படும். இரத்த வட்ட அணுக்களை அதிகரிக்க செய்யுமா, இரத்த சிவப்பணுக்களை, சரிங்களா, அதிகரிக்க த அதிகரிக்கும் தன்மை கொண்டது. உடல் வலியை போக்கும் தன்மை கொண்டது. காய வைத்த கோரைக்கிழங்கு பொடி ஆகியவை நாட்டு மருந்துகள்ல கிடைக்கும். கோரைக்கிழங்காவும் கிடைக்கும். கோரைக்கிழங்கை பயன்படுத்தி சிறுநீர் பாதையில ஏற்படும் தொற்றை சரி செய்யலாம். இதுக்கு எப்படி மருந்து தயாரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கோரைக்கிழங்கு, வெந்தயம், சோம்பு, பனங்கற்கண்டு. செய்முறைன்னு பார்த்தோம்னா, கோரைக்கிழங்கை நசுக்கி எடுத்துக்கணும். இதோட ஊற வச்ச வெந்தயம், சோம்பு, பனங்கற்கண்டு சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வைக்கணும். இதை வடிகட்டி குடிச்சிட்டு வந்தோம்னா சிறுநீர் தரையில ஏற்படும் தொற்று குணமாகுமா, அல்சரும் சரியாகும். கோரைக்கிழங்கு பல்வேறு நோய்களை போக்கும் நல்மருந்தாகவும் விளங்குது. சிறுநீர் எரிச்சலோடு வெளிவருதல், சிறுநீர் சிறுநீரோட ரத்த வெளியேறுதல் உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு வந்து கோரைக்கிழங்கு நல்ல மருந்தா திகழுது. வெள்ளை போக்கு, இடுப்பு வலி, அடிவயிற்று வலி, கருப்பை புண்கள் போக்கும் மருந்தாகவும் விளங்குது. கோரைக்கிழங்கு பொடி, கஸ்தூரி மஞ்சள் பொடி, சந்தனம் பொடியோட பால் சேர்த்து நன்றாக கலந்து முகத்துல பூசினோம்னா பத்து நிமிஷம் கழிச்சு குளிச்சோம்னு வச்சுங்களேன். இவ்வாறு வாரம் ஒரு முறை செஞ்சோம்னா முக சுருக்கம் சரியாகுமா, முகப்பருவும் வராம தடுக்கலாம். பல்வேறு நன்மைகளை கொண்ட கோரைக்கிழங்க தோல் நோய்களையும் குணப்படுத்துமா, வியர்வை நாற்றத்தை போக்கும், தோலுக்கு மென்மையும் பொலிவும் தருது. பெரிய வகை கோரையால் பாய் செய்யப்படுகிறது. இது பல்வேறு நோய்களை போக்கும், தலைவலியும் போக்கும், மருத்துவ போக்கும் மருத்துவ ம அதாவது தலைவலியை போக்கும் மருத்துவத்தை நான் இப்ப சொல்றேன். விளக்கெண்ணெயோட சுக்குப்பொடி, சாம்பிராணி சேர்த்து தைலமா காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கணும். தலைவலி வரும்போது இந்த தைலத்தை மேல்பற்றாக பூசினா தலைவலி கொஞ்ச நேரத்துல சரியாயிரும். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.